Vijay சேதுபதியை பிடிக்காத நபர்கள் தமிழ் சினிமாவில் இருக்க முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். இவரது யதார்த்தமான நடிப்பு அனைவரும் கவர்ந்துவிடும். அடுத்தடுத்து நிறைய படங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர் ஹீரோ ரோலாக இருக்கட்டும், இல்லை வில்லன் ரோலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டு அந்த கதாபாத்திரத்திற்கு தன்னை மாற்றி அந்த கதாபாத்திரத்தையும் பிரபலமாக்கி விடுவார். விஜய் சேதுபதியை வில்லனாக ரசிப்பவர்கள் ஏராளம். இவர் நடித்து தற்பொழுது வெளிவந்திருக்கும் thalaivan thalaivi படம் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவில் ஹிட் அடித்துள்ளது. பெரிய அளவில் வசூலையும் பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. இவரும் கைவசம் நிறைய படங்களை வைத்துள்ளாராம். thalaivan thalaivi படம் ரிலீஸுக்கு பிறகு இவர் சம்பளத்தை உயர்த்தி உள்ளதாக பேசிக் கொள்கிறார்கள். அதாவது இனிமேல் இவர் ஹீரோவாக நடிப்பதற்கு நாற்பத்தி ஐந்து கோடியும் வில்லனாக நடிப்பதற்கு முப்பது கோடியும் பெற உள்ளதாக பேசிக் கொள்கிறார்களாம். இதை பற்றிய உறுதியான தகவல் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சம்பளத்தை எல்லாம் நடிகர்கள் ஏற்றிக்கொண்டே செல்வதால் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் பீதியில் உள்ளதாக திரைத்துறையில் பேச்சு எழுகிறது. போட்ட பட்ஜெட்டை விட அதிகமாக வசூல் வந்தால் தலை தப்பும், இல்லை என்றால் என கடிந்து கொள்கிறார்களாம் சில தயாரிப்பாளர்கள்.